உலகத் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். DD Tamil இன் Tamil palam நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். உலகின் பல நதிகள் அழகாக இருக்கின்றன. ஒரு அருமையான நதி, என்ன நதி? ஒட்டாவா, கனடா நாட்டில் எங்கே இருக்கிறது? ஒரு 1271 கிலோமீட்டர் நீளம், அதாவது அங்கே சொன்னோன்னா 790 மைல் நீளமுள்ள ஒரு அழகான நதி. அந்த நதி அன்டாரியோ அண்ட் கியூபக் மாகாணத்தில் பாய்கின்ற அந்த நதிக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன, கனடாவினுடைய மிக பெரு நகரம், அதாவது கெட்டினோ ஒட்டாவா, அந்த இரண்டு பெரு நகரங்களுக்கு நடுவில் அழகாக பாய்கின்ற அந்த நதி. சரி, நதியை பற்றி ஏன் சொல்கிறேன்? நதி என்றாலே மொழியும் நினைவுக்கு வரும். தமிழ் மொழியின்பால் மிக ஆர்வத்தோடு ஒட்டாவா தமிழ்ச்சங்கம் மிக சிறப்பாக பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த நகரத்தின், குறிப்பாக கனடாவினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த அறிவியல் அறிஞராக, அறிவியல் நிபுணராக இருப்பவர் தான் திரு தியாகராஜன். அவர்தான் அந்த ஒட்டாவா தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இப்பொழுது இருக்கிறார். அவரிடம் சொன்னவுடன் தமிழ் பாலகத்திற்கு பல நிகழ்ச்சிகளை நான் அனுப்புகிறேன் என்றால் அது ஒரு முத்தாய்ப்பாக அழகாக சிறுவர்களுடைய நடனம் உங்களுக்காக ஒட்டாவா தமிழ்ச்சங்கம் வழங்கிய ஒரு அருமையான நடனம்.
எவ்வளவு சிறப்பாக இருந்து பார்த்தீங்களா? அதாவது தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் மீதான அன்பை பெருமளவு பகிர்வதுதான் எங்கள் எண்ணம். இந்த வாசகம் அந்த தமிழ்ச்சங்கத்தது. பாராட்டுக்கள். மேலும் பல நிகழ்ச்சிகளில் அவரை சந்திப்போம். நம்ம நேர எங்கே போகிறோம் இப்போ அப்படின்னா, ஐக்கிய ராஜ்யம், UK, United Kingdom, அங்கே லீட்ஸ் ஒரு மிகச்சிறந்த மருத்துவர், குறிப்பாக மிகச்சிறந்த துறை பல்மனாலஜிஸ்ட், அதாவது நுரையீரல் சிறப்பு மருத்துவர் திரு செல்வன், கந்தசாமி செல்வன் என்றாலே மிக புகழ்பெற்றவர். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னே அங்கே போனார். மதுரையில் தன்னுடைய இளங்கலை மருத்துவ படிப்பை முடித்த பிறகு, அங்கே லண்டனில் முதுகலை படிப்பை முடித்த பிறகு அங்கேயே மருத்துவ பணியை துவங்கிய அதே நாளிலே தமிழ் பணியையும் துவங்கியுள்ளார். அவர் என்ன பேசுகிறார்? பொதுவாக நமக்கெல்லாம் என்ன உயிர் மூச்சுன்னுவோம், ஆனால் எனக்கு உயிர் மூச்சு அது தமிழ்தான் சொன்னது மருத்துவர். அவருடைய அருமையான பதிவுகளை கேட்போம்.
இவ்வையகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது அன்பான தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
இன்று நான் உங்களுடன் பேசப்போகிற காரியம் மிக அரிதான ஒரு காரியம். Doordarshan தொலைக்காட்சி Tamil palam என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்கள் தமிழுக்காக என்ன சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த உலகிற்கு கொண்டு வரும் ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இதன் மூலம் உலகில் உள்ள அத்தனை தமிழ் மக்களையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐக்கிய ராஜ்யம், ஆங்கிலத்தில் யுனைடெட் கிங்டம் என்று சொல்வோமே, அங்கு நுரையீரல் சிறப்பு மருத்துவத்துறையில் தலைமை பொறுப்பில் நான் பணியில் இருக்கிறேன். எனக்கு தீராத ஒரு தமிழ் மேல் ஒரு காதல். அந்த காதல் தான் இந்த தமிழை இந்த அளவிற்கு உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. கவிதைக்கு கண்ணதாசனையும், வாழ்வியலுக்கு வள்ளுவனையும், மற்றபடி முண்டாசு கவிஞனுடைய அறிவுரைகளையும் கேட்டு வளர்ந்தவன் நான். அதை எப்படியும் என்னுடைய தமிழ் மக்களுக்கு நான் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆர்வத்தினால் தமிழுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்வி என் மனதில் எழுந்தது. அதன் விளைவாக வந்ததுதான் தமிழ் ஆர்வலர் குழு என்ற ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட 6 வருடங்களாக நாங்கள் இந்த குழுவை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் இலக்கியத்தையும் நமது தமிழ் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். இதற்காக நாங்கள் அங்குள்ள 135 தமிழ் சங்கங்களை அணுகி அவர்களுடைய நிகழ்ச்சிகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சிகளையும் ஏற்றுக்கொண்டு இவைகளை மிக சீரிய முறையில் நடத்தி கொண்டு வருகிறோம். அங்குள்ள தமிழ் சங்கங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா, பொங்கல் மற்றும் தீபாவளி போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள். நாங்கள் எங்களுடைய பங்கிற்கு முழுக்க முழுக்க தமிழ் நிகழ்ச்சிகளை மாத்திரமே நாங்கள் கொண்டு செல்கிறோம். பாரம்பரிய இயல், இசை, நாடகம், பட்டிமன்றம் என்ற ஒரு அமைப்பினை நாங்கள் கை கொண்டு வருட வருடம் ஒரு ஆண்டு விழா நிகழ்ச்சியை மேற்கொண்டு மக்களுக்கு இதை எடுத்துச் செல்கிறோம்.
பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. மாணிக்கங்கள். அமைச்சர்களே, அரும் பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்?
தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் மரம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா. நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா. உன் நீதி வழங்கும் செய்தி கேட்டு ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணார்ந்து தலை குனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? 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 எங்கே?
கடந்த வருடம் ஜூலை மாதம் இங்கு சென்னையிலிருந்து ஒரு புலவர் ராமலிங்கம் என்ற ஒரு சிறப்பான ஒரு பேச்சாளரை வரவழைத்து அவர் மூலமாக அவர் தலைமையில் எங்களுடைய விழா நடந்தது. அவர் பட்டிமன்றம் ஒன்றையும் எங்களுக்கு நடத்தி கொடுத்தார்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உன்னை போலே அளவாக உறவு கொள்ள வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது பணம்.
பணம் தான் வாழ்க்கையா? அப்படி பார்த்தா பட்டினத்தார் அவர் வந்து குபேரனுக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு பணக்காரரு. எல்லாத்தையும் தானம் செஞ்சுட்டு கடைசியில் ஒரு கோமணத்துடனே நிம்மதியாக கடவுள் மாதிரி போய் நின்னார். அவருடைய வழிகளை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன ஞான ஒளி தெரியுங்களா? காதற்ற ஊசியும் வாராது கான் என்ற ஒற்ற வரி. அதை கேட்டதுலேருந்து அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் புகுண்டுட்டு மக்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்து இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அதை எல்லாத்தையுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றுக்கும் உதவாத உடைந்த ஊசி கூட நம்ம இறந்த போது நம்ம கூட வராது. அதுக்கப்புறம் என்னங்க இருக்குது வாழ்க்கையில்?
பணம், பணம் எல்லா கதவுகளையும் திறக்கும் மந்திர சாவி. பணம் எல்லா வலிகளையும் குணப்படுத்தும் சர்வலோக நிவாரணி. பணம் மொத்த சொற்களை ஆளும் ஒத்தை சொல் பணம். பணம் இருந்தா நிம்மதி தானா வருங்க.
நிம்மதி வேணும்ன்றது நாம பிறப்புலேருந்தே வந்திருக்குங்கய்யா. பிறக்கிறதுக்கு முன்னாடியே கருவில் இருக்கும்போதே குழந்தை நல்லா நிம்மதியா நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும்னு தான் சொல்லுவாங்க. நல்லா பணத்தோட பிறக்கணும்னு. எந்த குழந்தையா பணத்தோட பிறக்குது? இல்ல இல்ல. டாக்டர் கிட்ட போகும்போது பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், குழந்தை நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும் டாக்டர். ஆரோக்கியம் முக்கியமா இருக்கு, பணம் இல்லை. பணம் ஒரு பொருட்டாவே தெரியாது உங்களுக்கு, அந்த குழந்தையின் ஆரோக்கியம் உங்களுக்கு முக்கியமா தெரியுது இல்லையா? இங்க சரிதானே? இப்படி நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் தேடி பார்க்கும்போது நமக்கு நிம்மதி என்பது நம்ம கூடவே பிறந்திருக்கு சாகிற வரைக்கும். அதுதான் நம்ம கூட நிரந்தரமா இருக்க போறது அப்படின்றத நாம உணர்றதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆகாது.
1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ள இருக்கிற லைஃப் வீட்டில் வாழ்க்கை என்ன?
15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ள நம்ம வாழ்க்கை என்னங்க? ஒரு சம்பளம் வாங்குறவங்க மாச சம்பளம் வாங்குறவங்க சொல்லுங்க சொல்லுங்க. 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் வாழ்க்கை வந்து அப்படியே குஷன் சேர்ல உட்காந்த மாதிரி இருக்குங்க. கேட்ட இடத்துல காஃபி, கேட்ட இடத்துல தோசை எல்லாம் வரும். ஆனால் 5ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த தோசைகளை சூடுபடுத்தி அது மேலே உட்காந்த மாதிரி இருக்குங்க இல்லையா? சொல்லுங்க, உண்மையா இல்லையா? நான் சொல்லுங்க. இதுல வந்து 28ஆம் தேதி வந்து ஒரு கணவன் கிட்ட வந்து ஒய்ஃப் கேட்கறாங்க, என்னங்க என்னங்க சொர்க்கத்துலாம் வந்து கணவன் மனைவிலாம் ஒன்னா இருக்கிறதுக்கு அலோ இல்லையாமே? அவரோட கணவன் சொன்னான், அதனால தான் அது சொர்க்கம் அது.
மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க, ஜாலியா இருங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நண்பர்கிட்டயோ குடும்பத்துக்கிட்டயோ மனம் விட்டு பேசுங்க. இதை தான் நாங்க சொல்றோம், நிம்மதியை தேடி போங்க. மனித வாழ்க்கைங்கிறது பாத்தீங்கன்னா மிக அரிது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வித்யா கூட சொன்னாங்க, காதருந்த ஊசி கூட வந்து கடைசியில ஒருத்தருக்கும் வர்றதில்லைங்க. இறந்து போயிட்டீங்கன்னா பிறக்கும் பொழுதும் ஒன்றுமில்லை, கொண்டு இறக்கும் பொழுதும் ஒன்றுமில்லை. ஒரு ரூபா வந்து நெத்தியில வச்சுட்டு போனா கூட அந்த ஒரு ரூபாய் கூட வெட்டியா எடுத்துக்குவாங்க, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப ஏற்பட்ட வாழ்க்கைக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
ராத்திரி 1 மணி இருக்கும். அவன் சம்சாரம் கேட்டுது, என்ன 1 மணி ஆச்சு தூங்காம இருக்கிறேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஒரு 6 வருஷத்துக்கு முந்தி ஒருத்தங்கிட்ட 10,000 வாங்கினல்ல, அதை நாளைக்கு எப்படியாவது 10 மணிக்குள்ள கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எப்படி கொடுக்க போறேன்னு தெரியல, எனக்கு தூக்கம் வரலன்னா. அது யார் அட்ரஸை கொடுன்னு அந்த அம்மா. அட்ரஸ் எல்லாம் கொடுத்து நேராக அவன் வீட்டுக்கு போயிட்டு ராத்திரி 10:30 மணிக்கு போய் கதவை தட்டி எழுப்பி, என்னம்மா நல்ல நேரம் தூங்குற நேரத்தில் வந்து எழுப்புற? இல்லை இல்லை, நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரர் 10,000 கொடுக்குறேன்னு சொன்னார்ல உனக்கு, அது கொடுக்க முடியாது, இப்போத்துக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுது. வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு நீ நிம்மதியாக தூங்குயான்னுச்சு. எப்படி தூங்க முடியும்னா, இல்லை இல்லை, இனி அவன் தூங்க மாட்டான், இப்போ நான் போகும்போது பார்த்தா நிம்மதியாக தூங்கி இருந்து, ஏன்னா நீ கொடுக்குற 10,000 வரப்போகுதுன்னு நினச்சிருந்தான், இது வராதுடான்னு நான் சொல்லிட்டேன், அவன் தூங்க மாட்டான், நீ தூங்கு. ஏன்னா இன்னைக்கு இன்னொன்று பார்த்தீங்களா, சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எத்தனை கோடி இன்பம். இந்த பஸ்ஸில் எங்கள் ஊர்ல நான் பார்ப்பேங்க, ஜன்னலோரமாக உக்காந்துருப்பான். 10 ரூபாய் 8 ரூபாய் டிக்கெட்டு, 2 மணி நேரம் பயணம், ஜன்னல் ஓரமாக வீசுகிற தென்றல் வரும். நம்ம 2 ரூபாய் சில்லறை பாக்கி இருக்கும். எங்கள் ஊர் கண்டக்டர் கொடுக்கவே மாட்டார். அவன் இறங்குற வரைக்கும் கொடுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், ஒவ்வொரு ஸ்டேஜில் நின்று அப்படி போகும்போது கண்டக்டரே பார்ப்பான் இவன். அப்படி வரும்போதும் கண்டக்டரே பார்ப்பான். லேசாக ஒரு சிரிப்பு சிரிப்பான், அசட்டு சிரிப்பு. அவனும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிடுவான். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் மன உளைச்சல் வரும் இவனுக்கு. இந்த 2 ரூபா கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? சார், அருமையான தென்றல் காற்றினுடைய சுகத்தை கூட 2 மணி நேரம் இழந்து விட்டு சில்லற 2 ரூபாய்க்காக அவன் சில்லறத்தனமா நடக்கிறான்னா அவன் மன நிம்மதியை இழந்துட்டு இருக்கிற மனிதர்களை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன்.
கொரோனா காலத்தில் நாங்கள் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இருப்பினும் எங்களுடைய முயற்சியின் விளைவாக கல்யாண மாலை குழுவினுடைய பட்டிமன்றம் ஒன்றை நாங்கள் இணைய வழி மூலமாக நடத்தினோம். அது முதன்முறையாக ஐக்கிய ராஜ்யத்தில் நாங்கள் செய்த சாதனை. இதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. தமிழுக்காக எங்கு வேண்டுமானாலும் சென்று யாரை வேண்டுமானாலும் அணுகி எங்களுடைய நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தினால்தான் அதை நாங்கள் செய்தோம். இப்பொழுதும் இப்பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு மாதம் இருமுறை திருக்குறள் வகுப்பினை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தன்னார்வமுள்ள ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அனைவரும் அவர்களாகவே முன்வந்து இந்த சேவையை இலவசமாக செய்து கொடுக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். இது போக குழந்தைகளுக்காக பேச்சு போட்டிகள், திருக்குறள் போட்டிகள் இவைகளை நடத்தி அவர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து அவர்களை ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம்.
முதுமொழியாம் தமிழ் மொழியை இவ்வுலகில் இருந்து அழிக்க முடியாது என்றே கூறுகிறது. ஏன் தெரியுமா? ஆதி தமிழன் வாழ்ந்த வேலை சைகை தமிழ், அடுத்த மனிதன் நாட்டையாக்கி வந்த காலை பேச்சு தமிழ், ஆன மனிதன் வரி வடிவில் வடித்து வைத்த எழுத்து தமிழ், மான தமிழன் மண் வாசம் பதித்து வைத்த சுவடி தமிழ், இணையத்தில் வலைதளத்தில் கோலோச்சும் கணினி தமிழ். இனிவரும் காலங்களில் எதுவரினும் அது மிஞ்சி எதிர்வஞ்சி உலகாலும் தானே தமிழ் என்ற கவி வரிகளுக்கு ஏற்ப உலகை ஆளும் இணையத்தில் தமிழ் மொழி ஆங்கில மொழிக்கு அடுத்ததாக இரண்டாம் இடத்தை பிடிக்க போராடி கொண்டிருக்கிறது.
முதல் முறையாக Tamil palam என்ற இந்த Doordarshan நிகழ்ச்சியை பார்த்த பொழுது எனக்குள் ஒரு கிளர்ச்சி வந்தது. நாம் செய்யக்கூடிய இந்த தமிழ் பணியை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்த இது ஒரு அருமையான பாலம், அருமையான பெயர் ஒன்றையும் வைத்திருக்கிறார்கள். இதை நான் முதல் முதலாக இங்கிலாந்திலே பார்த்த பொழுது இதை நாம் மேற்கொண்டு நம்மளுடைய நிகழ்ச்சிகளையும் இந்த உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தினால்தான் இந்த நேர்காணலை உங்களுக்கு நான் அளிக்கிறேன். ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள அத்தனை தமிழ் சங்கங்களும் இணைந்து நாம் இங்கு செய்யக்கூடிய பணிகளை உலகிற்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். நான் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறேன். இதில் என்ன பெருமை என்றால், நாம் செய்யக்கூடிய இந்த தமிழ் பணி உலகம் அனைத்துக்கும் பரப்பப்பட போகிறது. இதில் நமக்கு பெருமையும் உண்டு. ஏனென்றால் தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் நாம் கொண்டு செல்லப் போகிறோம் என்ற ஒரு பெருமை நமக்கு இருக்கிறது. இந்த தமிழ் பணியை செய்வதிலே இரண்டு உயர்வான ஒரு காரியங்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. முதலாவதாக, நமது குழந்தைகள் நிறைய பேர் நம்மளுடைய இந்த UK மண்ணில் பிறந்து வளர்கிறார்கள். அவர்களுக்கு தாய்மொழி தமிழாக இருந்தாலும் கூட அவர்கள் பள்ளிக்கு செல்லும் போதும் நண்பர்களோடு பேசும்போதும் ஆங்கிலத்தில் தான் அவர்கள் உரையாடுகிறார்கள். ஆக நாம் அவர்களுக்கு தமிழை ஊட்டி வளர்க்க வேண்டும். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று. அதை நாம் அவர்களுக்கு சிறு வயதிலேயே நாம் ஊட்டிவிட வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், இன்றைக்கு நீங்கள் போடக்கூடிய இந்த விதை நாளைக்கு ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்துவிடும். அந்த குழந்தைகள் தன்னுடைய ஆணிவேர் என்ன என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இது ரொம்பவும் முக்கியம். நீங்கள் தயவு செய்து பெற்றோர்கள் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், மருத்துவ தொழிலிலே எங்களுக்கு பல சிக்கல்கள் உண்டு, மன அழுத்தங்கள் உண்டு. சில பேர் என்னிடம் கேட்பார்கள், எப்படி உங்களுக்கு இதற்கெல்லாம் நேரம் கிடைக்கிறது, இதை எப்படி நீங்கள் எடுத்து செல்கிறீர்கள் என்று. மனம் விட்டு சொன்னால் எங்களுடைய மன அழுத்தங்களை நீக்குவதற்கு உண்டான ஒரு வடிகால் இது. தமிழ் நிகழ்ச்சிகளிலே நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொள்ளும்போது எங்களுடைய மன அழுத்தங்கள் எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு அருமையான ஒரு வடிகாலாக இது இருப்பதால் நிறைய நண்பர்கள், நீங்கள் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள், இந்த குழுவில் இருப்பவர்கள் நிறைய பேர் மருத்துவர்கள், செவிலியர்கள். இது எங்களுக்கு மிகவும் ஒரு உதாரணமான ஒரு காரியமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். வேறு துறையில் இருப்பவர்களுக்கும் இது உதவும். அதனால் இதை நீங்கள் எடுத்து செய்து பாருங்கள். உங்கள் மனம் மிகவும் எளிதாக இருக்கும். உங்களுடைய மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கிவிடும். மற்றொரு முக்கியமான ஒரு காரியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் இன்றைக்கு நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் நடத்துகிறோம். இதனால் நம் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் என்ன ஒரு விருப்பங்கள் இல்லை அவர்களுக்குரிய காரியங்கள் என்ன அவங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே பல்கலைக்கழக படிப்பிற்கு நீங்கள் போகும்போது நீங்கள் உயர்கல்வியில் நீங்கள் என்ன என்ன பாடங்களை எடுத்து படித்தீர்களோ அதில் உள்ள மதிப்பெண்களை சேர்த்து அதன் வழியாகத்தான் நீங்கள் பெரிய படிப்பிற்கு போக முடியும். இதிலே ஒரு பெரிய குறை என்னவென்று கேட்டீர்களானால், மற்ற மொழிகளெல்லாம் கலந்திருக்கிறார்கள், தமிழ் மாத்திரம் இங்கு இல்லை. குழந்தைகளுக்கு நாம் தமிழை கற்பித்து இந்த அளவிற்கு அவர்களை பல்கலைக்கழக அளவிற்கு நாம் தமிழை வந்து வளர்த்தோம் என்றால் அது அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உதவியாக இருக்கும். வெறும் கல்விக்காக மாத்திரமில்லை, வாழ்நாள் முழுவதும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருக்கை என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல் கனடாவிலும் ஒன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்கு ஐக்கிய ராஜ்யத்தில் இதுவரை அந்த அமைப்பு இல்லை. லண்டனில் உள்ள என்னுடைய நண்பர்கள் சில தமிழ் சங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடன் நாங்கள் இணைந்து இதற்குண்டான முனைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு நிதி வசூல் செய்து கொண்டிருக்கிறோம். இதை ஓரளவுக்கு நாங்கள் வெற்றிகரமாக நடத்திவிட்டால் இந்த பிரித்தானிய பல்கலைக்கழகங்கள் இவைகளை ஏற்றுக்கொள்ளும். அதன் மூலமாக குழந்தைகள் பிற்காலத்தில் பலனடைவார்கள். இது ஒரு முக்கியமான காரியம். அடுத்ததாக இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சி எனக்கு தற்செயலாகத்தான் என் கண்ணில் பட்டது. என்னுடைய தோழி அவ்வை தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு அமைப்பை வைத்து ஸ்காட்லாந்து நாட்டில் வந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்னுடன் சேர்ந்து குழந்தைகளுக்கு திருக்குறள் வகுப்பும் எடுக்கிறார்கள். முதன்முறையாக அவர்களுடைய நிகழ்ச்சியை தொலைக்காட்சி வெளியிட்டது. அதை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் சந்தோஷம். மிக மிக உற்சாகமாக பார்த்தேன். இப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறதா, நம்மளுடைய நிகழ்ச்சிகளையும் இந்த உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த காணொளியை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். மிக்க நன்றி. இந்த வாய்ப்பளித்த தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும், அதில் உள்ள நிறுவனர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நாம் மீண்டும் சந்திக்கலாம், உங்களுடைய நிகழ்ச்சிகளோடு சந்திக்கலாம். இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இது ஒரு முறை செய்யக்கூடிய காரியமல்ல, இது ஒரு தொடர்கதை. நம்மளுடைய ஆற்றலையும் நம்மளுடைய நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக நாம் அவர்களுக்கு அனுப்புவோம். அவர்கள் செய்யக்கூடிய இந்த பெரிய சீரிய ஒரு முயற்சியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். அனைவருக்கும் நன்றி.